எப்படி ஓடுது தண்ணி பார்த்தியா? எப்படி ஓடுது ஒரு சல்லுன்னு போகுது பாரு, அது மாதிரி தான் போயிடும். அந்த இடத்துல கொத்திடு ஒரு அரடி. கரெக்டாக அந்த ரோட்டுக்கு அதுக்கும் ஒரு ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு ஆழம் வர மாதிரி அப்படியே போட்டுக்கோ. ம், அதே மாதிரி போட்டுன்னு வந்துரு.
அதான்
ஏ அங்கே எடுத்துடுறா. இந்த பள்ளம் அதே மாதிரி அந்த இடத்துல வரணும், வரலையே.
தண்ணி உண்டு வரணும்ண்ணா.
ஆ ஆ இப்படி மேலே ஏறிடும் கொஞ்சம் மனுஷன், இப்படி ரோட்டு மேலே ஏறிடும். இது பாரு, இது மாதிரி கேப் இருந்தால் தான் நீட்டாக அதில் போகும் தண்ணி.
இது எடுக்க சொல்றீங்களா?
ஆ ஆமாம், அது எடுக்கணும், நீட்டாக அப்படியே எடுக்கணும். அதே மாதிரி நீட்டாக எடுத்துன்னு வந்துடு. அது அதை விட்டுரு, அதை விட்டுரு, இன்னாண்டுக்கு எடுத்து எடுத்துன்னு வந்துடு அப்படியே.
போய் தண்ணி நல்லா தானே போகுது.
அது ஓட மறுபடியும் மேலே ஏறிடும். கொஞ்சம் சேரி கரைச்சின்னா வந்துடும். ஆழம் போடு நீ. அதை விட்டுருப்பா, இது இங்கே போடுப்பா, அவ்வளோ அவ்வளோதான்ப்பா. அந்த ஆழம் ஒன்றும் பண்ணல, இங்கே மட்டும் அந்த ஆழம் போட்டணுன்றேன்.
விட்டு விட்டுனா
அது அப்படி தான் தெரியும் உனக்கு போயிடும். மறுபடியும் கொஞ்சம் செத்து வச்சு மேலே ரோட்டுக்கு ஏறிடும். நான் தான் பார்த்துங்கிறேன், எத்தனை வாட்டி பண்ணிங்கிறேன். ஆ அந்த ஆழம் போட்டுன்னு வந்து அப்படி நீட் நீட்டாக வந்து எடுத்துன்னு வந்துடு. அப்படி அப்படி இருக்கும்போது தண்ணி நிற்காது, அப்படியே ஓடினே இருக்கும். கொஞ்சம் மண்ணு காய்ச்சின்னா மேலே ஏறிடும் அப்படியே.
இது மேலே வரணும், தண்ணி மேலே ஏறணும்.
யாரா அது போடு, இதை மட்டும் வாங்கி விட்டு அப்படியே ஓட்டுரும்பா. தண்ணி ஓட்டு பாரு, அப்படியே ஓட்டு பாரு. இந்த தண்ணி இப்படி ஏறிடும்பா எல்லாம். சேர் ரொம்பிச்சுன்னா தண்ணி மேலே இப்படி ரோட்டுக்கு வந்துடும்.
ம் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அதுக்கு மேலே எடுக்காத. அப்படியே இந்த பக்கம் வந்துடு, இந்த பக்கம் வந்துடு. அகலம் அகலம் போட்டு ரொம்ப குறுக்காக வைக்காத. அதை விட்ரு, அந்த கல்லை விட்ரு. அந்த இடத்துல இது சம்பு இருக்குது, அது உள்ள அது உள்ள சம்பு இருக்குது, பைப் ஜாயிண்ட் சம்பு இருக்குது. அதை விட்ரு. இது இதை மட்டும் கொஞ்சம் இது அகலம் பற்றிக்கோ. இதை லைட்டாக அப்படியே
கல்லுண்ணா அது.
கல் இருக்கிறத விட்ரு, கல் இல்லாத அப்படியே எடு. சம்பு இருக்குதுன்னா ஜாயிண்ட்டுக்கு குத்துக்கிறேன் உள்ள, அடைப்பு எடுக்கிறதுக்கு வச்சுக்கிறேன் பழுப்பு ஒன்று அதில். ஆ கொஞ்சம் அதை வாங்கி விட்ரு, அப்படி அப்படி வாங்கி விட்ரு.
அண்ணா இதுவே நல்லா தான் போகுது. நான் ஊனாண்ணா
அதை விட்றா. ஆ ஆ சேறு இருக்கிறத வாங்கி விடு, கல்லை விட்டு.
கையில் தான் முள்ளடிக்குது.
சரி, இதை அப்படியே வாரி வாரி அப்படி ஓரம் போட்டுரு. அதை மண்ணு மண்.